வணக்கம், ஜெயஹிந்த். அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். லட்சக்கணக்கான மக்கள் உயிரை கொடுத்து, வேர்வையை கொடுத்து, ரத்தத்தை சிந்தி பெற்ற அந்த சுதந்திரத்தை பேணி காப்போம். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ரிவ்யூ, அதாவது அக்னிபத் அப்படின்ற இந்த ஸ்கீம். இது வரும்பொழுது இதற்கு பின்னாடி எக்கச்சக்கமான politics இருந்துச்சு, நிறைய கிரிட்டிசிசம் இருந்துச்சு. இராணுவத்துக்கு உள்ளேயே நிறைய பேர் அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. But change is the only கான்ஸ்டன்ட்னு சொல்லுவோம், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற போது இன்னைக்கு கால தேவைக்கு ஏற்ப நம்மளுடைய இராணுவத்தை ஒரு வலிமையான இளமையான இராணுவமாக கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அந்த கசப்பு மருந்து தான் இந்த ஸ்கீமோடைய இண்டக்ஷன் நம்மளுடைய இந்திய முப்படைகளுக்கு அப்படின்றத பார்க்குறோம். இந்த இடத்துல ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளோட அக்னி வீரர்கள் எந்த அளவுக்கு திறமையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதோடைய ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூவை இன்னைக்கு பார்க்குறோம். புது புது தகவல்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ மே 7ஆம் தேதி பஹல்காம் டெரரிஸ்ட் அட்டாக், அதன் பிறகு இந்தியாவுடைய ஆப்ரேஷன் சிந்தூர், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். மே 7லிருந்து 10க்குள்ள இந்தியா பயன்படுத்தியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவீன ரக ஆயுதங்கள், இந்தியாவிலேயே அதிகம் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த ஆயுதங்கள் தானாக இப்போ கிளம்பி போயிருமானா கிடையாது. இதை இயக்குவது நம்மளுடைய அதிகாரிகள் மற்றும் வீரர்கள். அப்போ அந்த வீரர்களில் இன்னைக்கு கணிசமான அளவுக்கு நம்ம ஃப்ரண்ட் லைன் ட்ரூப்ஸில் இருக்கிறது நம்மளுடைய அக்னி வீரர்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய இளம் இந்த இளைஞர்கள் தான், பெண்களும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். இந்த இடத்துல அவங்களுடைய கிளியர் கட்டான ஒரு பாயிண்ட் வரத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் சிந்தூரோடைய ஒரு சம்மரியை வந்து நான் கோட் பண்ணுவேன் எப்பயுமே. ஜான் ஸ்பென்சர்ஸ் ஒரு வெஸ்ட் பாயிண்டோடைய ஸ்காலர், ஒரு மிகப்பெரிய war எக்ஸ்பர்ட், உலகத்திலே அறியப்பட்டவர். அவர் சொன்னது என்னன்னா, after just 4 days of calibrated military action, it is objectively conclusive India achieved a massive victory. Objectively conclusive அப்படிங்கிறது எல்லா பேராமீட்டர்ஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. Operation Sindoor met and exceeded its strategic aims. எதற்காக அந்த ஆப்ரேஷனை நம்ம லான்ச் பண்ணோமோ போகிற அந்த எய்மையே வந்து அதிகமாக அச்சீவ் பண்ணியிருக்கிறோம் நம்ம, அதெல்லாம் தாண்டி போயிருக்கு நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்றது. டெஸ்ட்ராய்டு டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மே 7ஆம் தேதி, டெமான்ஸ்ட்ரேட்டட் மிலிட்ரி சுப்பீரியாரிட்டி இந்தியாவுடைய விமானப்படை, கடற்படை மற்றும் தரைப்படை, ரிஸ்டோரிங் டெட்டரன்ஸ், பாகிஸ்தான் இனிமே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு சரண்டர் ஆனதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு unveiling new national security doctrine, இந்தியாவுடைய புது பாதுகாப்பு கொள்கையை ஆப்ரேஷன் சிந்தூர் அறிவிச்சது அப்படின்ட்டு. அதில் மிக மிக முக்கியமானதான் the men behind the mission அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அக்னி வீரர்கள். 3000 அக்னி வீரர்கள் 20 வயதுக்கும் கீழே ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஏர் டிஃபென்ஸில் ஆரம்பித்து நம்மளுடைய இன்ஃபென்ட்ரி வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே நம்மளுடைய அக்னி வீரர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு யூனிட்ல 150லேருந்து 200 அக்னி வீரர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த போரில். ஸோ இது ஒரு கணிசமான ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய ஒரு பெட்டாலியனில் எஃபெக்டிவாக போர் சூழல் ஒரு 800 பேர் இருப்பாங்க. அதில் 200 பேர் அப்படின்ற போது 25% அக்னி வீரர்கள் தான் ஆப்ரேஷன் சிந்தூரை லீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆகாஷ் மிசைல்ஸ், பெச்சோரா, சில்கா, ஓசா, துங்கஸ்கான் சொல்லக்கூடிய அனைத்து ஏர் டிஃபென்ஸ்ல பயன்படுத்தப்பட்ட மிசைல்ஸ். ஆகாஷ் மிசைல் ரொம்ப சாதாரண மிசைல் கிடையாது, 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மிசைல். அதையும் இயக்குனது அக்னி வீரர்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Akash Teer indigenous air defence system, ஒரு கம்ப்யூட்டர் ஹை எண்டாக இருக்கக்கூடிய ஒரு நவீனமாக இருக்கக்கூடிய ஹை டெக்னாலஜி எக்யூப்மெண்ட், அதையுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு 30-40% அதில் பார்ட்டிசிபேட் பண்ணது எல்லாமே நம்மளோட இளம் அக்னி வீரர்கள் தான். கன்னர்ஸாக இருந்திருக்காங்க, ஃபயர் கண்ட்ரோல் ஆப்ரேட்டர்ஸாக இருந்திருக்காங்க, ரேடியோ ஆப்ரேட்டர்ஸாக இருந்திருக்காங்க, ஹெவி வெஹிக்கிள் டெலிவரியில் இருந்திருக்காங்க, மிசைல் டெலிவரியில் இருந்திருக்காங்க, ட்ரோன் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ஸ்ல மேன் பண்ணியிருக்காங்க, ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டிங் ட்ரூப்ஸில் இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மிலிட்ரியோடைய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே நம்மளுடைய அக்னி வீரர்கள் மிக அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற அந்த அப்ரைசல் ரிப்போர்ட் இப்போ வருது. அதே மாதிரி பாகிஸ்தானோட மிசைல்ஸாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 99.99% இன்டர்செப்ட் பண்ணது இந்த மென் பிஹைண்ட் the mission சொல்லக்கூடிய இந்த அக்னி வீரர்களுடைய பங்களிப்பு அப்படின்றது மிகப்பெரிய லெவல் இருந்திருக்கு. ஒரே ஒரு அக்னி வீரர் முரளி நாயக், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் மட்டும்தான் உயிர் திறந்தார். அவருடைய நினைவாக இன்னைக்கு நம்ம ஒரு அஞ்சலி கண்டிப்பாக செலுத்தணும். பட் இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காம்பேட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எங்கிட்ட பேசக்கூடிய பல தொழில் முனைவோர்கள் எல்லாமே இது இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், அது எனக்கு சில டைம் நெகட்டிவாக கூட இல்லை, இது நீங்கள் இங்கே கோயம்புத்தூரில் பண்ணுறது பெங்களூரில் பண்ணுறது வேறங்க. நம்மளுடைய பாலைவனத்துலேயும் சரி, நம்மளுடைய ஹை ஆல்டிடியூட் -55 டிகிரியில் இது ஃபங்க்ஷன் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கன்னுவேன். அதை தான் நம்ம யுத்த காலத்தில் ஆக்சுவலாக சோதிக்கும் போது தான் தெரியும். இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு ஆர்டரை பெற்றிருக்காங்க ஒரு ஐரோப்பிய நாடுகிட்ட இருந்து $2 பில்லியன் அளவுக்கு. அது ஏன்னா இஸ்ரேலிய ஆயுதங்கள் அந்த அளவுக்கு அக்யூரேட்டா ஆப்ரேஷன் சிந்தூர்ல அதோடைய ப்ரூவ் பண்ணிருக்கு, அந்த அளவுக்கு அக்யூரேட்டா தன்னுடைய திறனை வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல் நம்மளை விட மிக அதிகமாக முன்னெடுத்து பராக் ரக ஏவுகணைகளாக இருக்கும், ஸ்ட்ரைக்கர் ட்ரோன்ஸாக இருக்கட்டும், ஹரோப் ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு எடுத்துட்டு போறாங்க இந்தியாவோடைய ரிசல்ட்டை பார்த்து. ஸோ அப்போ நிச்சயமா இந்த காம்பேட் வேலிடேஷனில் ஆகாஷ் தீர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பார்த்தோம், ஆகாஷ் பார்த்தோம், பிருத்திவி பார்த்தோம், பிரம்மோஸ் நம்ம பார்த்தோம், சுகோய் 30 MKI பார்த்தோம், தேஜஸ் ரக விமானங்கள் பார்த்தோம், INS Vikrant, INS Arihant, இது போன்ற எல்லாத்தையும் பார்க்கும்போது மிக முக்கியமாக வீரர்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ அக்னி வீரர்களில் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க இப்போ தான் வந்திருக்காங்க. ஒரு 3 வருஷம் கூட முதல் முறையாக ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஆஃப் சர்வீஸில் சின்ன பசங்க யுத்தத்தை சந்திக்கிறதுன்றது, நான் யுத்தத்தை பார்த்தது கிடையாது என்னோட வாழ்க்கையில். நான் கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் தான் பார்த்துருக்கேன். மிகப்பெரிய சோதனை. இதை வந்து உங்களை தூக்கி நெருப்பில் போடுறதுக்கு சமம். ஆனால் அந்த நெருப்பில் போட்டாலும் மிகப்பெரிய லெவலில் இந்தியாவுடைய இந்த டிசிசிவ் விக்டரியில் அக்னி வீரர்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை இன்னைக்கு ராணுவ தலைமை அஃபிஷியலாக சொல்கிறாங்க. இது ஏதோ ஒரு ராணுவ அதிகாரி சொன்னது கிடையாது. என்னுடைய நண்பர்கள் பல பேர் ராணுவத்தில் அன்அஃபிஷியலாக பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, அருமையாக இருக்காங்க இந்த பசங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, எங்களுக்கே கொஞ்சம் பயம் இருந்துச்சு, குட்டி பசங்க சின்ன பசங்க இவங்களை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அளவுக்கான ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லைன் ஆர்மி, குறிப்பாக ஏர் டிஃபென்ஸ் யூனிட்ஸில் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை ரெகுலர் சோல்ஜர்ஸ் மத்தியிலே பெற்றிருக்காங்க. இப்போ ரெகுலர் சோல்ஜர்ஸ்க்கே வந்து கொஞ்சம் இவங்க சின்ன பசங்க டெம்பரரியாக வந்து போகிறவங்க, இந்த கார்பரேட்டில் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் தேர்ட் பார்ட்டி ரோலில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன politics இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த வீரர்கள் வரும்போது அவ்வளோ மரியாதையாக பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த வீரர்கள் அந்த மரியாதையை பெற்றிருக்காங்க. They earned it. ஒரு யுத்த களத்தில் தங்களுடைய வலிமை என்னன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் இந்த இதில் கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுக்கான ஒரே காரணம் என்னென்னா, நான் பட்டி தொட்டிலாம் போய் இந்த அக்னி பற்றி பேசும்போது பயிற்சிகள் கொடுக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம்தான், 45,000 வேகன்சிக்கு கிட்டத்தட்ட 8.5 லட்சம் மாணவர்கள் அப்ளை பண்ணி அவ்வளோ சல்லடை போட்டு தேடி எடுத்த அந்த முத்துக்கள் கண்டிப்பாக நேரம் வரும்போது அவங்களுடைய அந்த திறனை என்னன்னு காமிப்பாங்க, அவங்களுடைய தைரியம் என்னன்னு காமிப்பாங்கன்றதை பர்ஃபெக்டாக நம்ம பார்த்துருக்குறோம். இப்போது இந்த போருக்கு பிறகு இராணுவம் அரசாங்கத்துக்கிட்ட சில முக்கியமான விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த 4 வருடம் இருக்கக்கூடிய இந்த பதவிக்காலம், இந்த சர்வீஸ் பீரியடுன்னு நம்ம சொல்லக்கூடியது, அதில் 25% அக்னி வீரர் அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க. இப்போ அந்த 25லேருந்து அதிகப்படுத்தி 50லேருந்து 70% அவங்க ரீட்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை இப்போ முப்படைகள் அரசாங்கத்துக்கிட்ட வச்சுருக்காங்க. ஸ்பெஷலாக இந்த மிசைல் டிஃபென்ஸில், ஏர் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அக்னி வீரர்கள் குறைஞ்சது 8 வருஷமாவது இருக்கணும் அப்படின்ற, இல்லை 15 வருஷம் எங்களுக்கு லாங்காக தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த மினிமம் சர்வீஸ் 4 வருஷம் இருக்கிறத எல்லா அக்னி வீரர்களுக்குமே 8 வருஷம் ஆக்கணும் அப்படின்ற கோரிக்கையை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஏஜ் லிமிட்டை 21லேருந்து 23க்கு கொண்டு போகணுன்றாங்க. இதை நாங்கள் முதல்ல இருந்து அரசாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். 23க்கு போச்சுன்னா நூற்றுக்கணக்கான காலேஜில் இருக்கக்கூடிய பெண்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் போனாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்னைசேஷன் டிமாண்டில் இந்தியா உலகத்தை திரும்பி பார்க்க வைக்க முடியும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இராணுவமாக மாறணும். கண்டிப்பாக டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இதை எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டிசம்பர் 2026 இது ஒரு மீண்டும் ஒரு ரிவ்யூ பண்ணுறதா இருக்காங்க. ஸோ 3 முக்கியமான விஷயங்கள் அரசாங்கம் முடிவு எடுத்திருக்கு. இராணுவம் அரசாங்கத்திட்ட கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த ஏஜ் லிமிட்டை அக்னி வீரர்களுக்கு 21லேருந்து 23ஆ கொண்டு போகணும். மினிமம் சர்வீஸை 4 வருஷத்துலேருந்து 8 வருஷமாக ஆக்கணும். 25% ரிட்டன்ஷனை 50லேருந்து 70% உயர்த்தணும் அப்படின்ற மிக முக்கியமான கோரிக்கை. ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம அக்னி வீரர்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்கன்றதை பார்த்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன்ஷன் ஆஃப் அக்னிவீர், இவங்களை இன்னும் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற டிபேட்டுமே போகுது. இப்போது இந்தியா எடுத்தீங்க அப்படின்னா 4 வருஷம் ஷார்ட் சர்வீஸ், அதன் பிறகு அதில் 25% ரிட்டைன் ஆவாங்க. இதை 50லேருந்து 70% நம்ம மாற்ற போகிறோம், கேட்டிருக்கோம். 17லேருந்து 17.5 வயதுலேருந்து 21 வயது, இப்போ 23 வயது வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பேக்கேஜ் அப்படின்றது 11.75, அப்புறம் ஒன் டைம் செட்டில்மெண்ட்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு அக்னி வீரருக்கும் வரும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ சைனாவை எடுத்தீங்க அப்படின்னா கான்ஸ்கிரிப்ஷன் சொல்லக்கூடிய 2 வருஷம் கட்டாய இராணுவ சேவை, ஸ்டாண்டர்டைஸ்டான ஒரே ஒரு மாதிரியான ட்ரைனிங். அந்த 2 வருஷம் இராணுவத்தில் உங்களுக்கு இந்தியாவுடைய இராணுவ சம்பளம் அளவுக்கு அவங்களுக்குமே கொடுக்குறாங்க. பாகிஸ்தானில் இந்த மாதிரியான கான்செப்ட் வந்து கிடையாது. ஏன்னா பிச்சையிலே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்க முடியாது, கொஞ்சம் பணமும் தேவைப்படும். ஸோ இவங்க ஒரு லிமிட்டடான இதில் கிராமப்புறங்களில் போய் அந்த இளைஞர்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர பெரிய அளவுக்கான மாடர்னைசேஷனை பாகிஸ்தானில் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு இராணுவ வலிமை இந்த அக்னி வீரரையும் நம்ம சேர்த்து எடுக்கிறோம் அப்படின்ற போது இந்தியாவுடைய டோட்டல் மிலிட்ரி அப்படின்றது 15 லட்சம் பேர் ஆக்டிவ், 1.2 மில்லியன் 12 லட்சம் பேர் ரிசர்வ், 1 மில்லியன் பேராமிலிட்ரி சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 36 லட்சம் பேர். சைனா 33.4 லட்சம் பேர், பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 11.5 லட்சம் பேர். டிஃபென்ஸ் பட்ஜெட் சைனா 225 பில்லியன், இந்தியா 82 பில்லியன், கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 15% பில்லியன். மோஸ்ட்லி இவங்க ஃப்ரீயாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த 4 வருடம் பணிக்காலம் முடிந்து வரக்கூடிய அக்னி வீரர்கள் அப்படின்றது நீங்கள் மெரிட் ப்ராசஸ் பாருங்கள். ஹைட்டு, வெயிட்டு, உங்களுடைய கல்வி திறனெல்லாம் வச்சு 8.5 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட 30,000லேருந்து 40,000 பேர் செலக்ட் ஆகிறாங்க. அவங்க இராணுவத்தில் போய் ஒரு 4 வருடம் சேவை புரிகிறாங்க. புரிஞ்ச பிறகு அவங்க வெளியில் வராங்க. இப்போது மாநில அரசுகள் எங்கெங்கெல்லாம் இவங்களை எடுக்கலாம் அப்படின்றத பாருங்க. மிகப்பெரிய லெவலில் எழுதி வச்சுக்க ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், முதலமைச்சர் வரைக்கும் நான் அந்த கோரிக்கை வைக்கணும்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஸ்டேட்டோடைய இபி டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், அக்னி வீரர்களை கொண்டு வாங்க, சேஞ்ச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டேட்டோடைய ஹெல்த் கேர், ஸ்டேட்டோடைய காவல்துறை, ஊர்காவல் படை, சர்வேயர்ஸ், அக்னி வீரர்கள் மிலிட்ரியில் எடுக்கக்கூடிய சர்வேவை விட இங்கே இருக்கக்கூடிய சர்வே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும். டூரிசமில் அவங்கள நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம், விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே கொண்டு வரலாம், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் உள்ளே கொண்டு வரலாம், ஸ்டேட் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே கொண்டு வரலாம். அதே மாதிரி ஸ்டேட்டோடைய கார்பரேஷன், சிட்டி கார்பரேஷன்ஸில் நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கண்டோன்மெண்ட்டில் சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதோட எஃபெக்ட் இருக்குது. அக்னி வீரர்கள் அங்கே மிக முக்கியமான சூப்பர்வைசரி ரோலில் அவங்க இருக்கிறாங்க. ஸ்டேட்டோடைய கவுண்டர் டெரரிசம் யூனிட்ஸ், ஸ்டேட்டோடைய கேனியன் யூனிட்ஸ், கோவில் பாதுகாப்பு, அரசு நில பாதுகாப்பு, அரசு அலுவலகங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் ஆரம்பித்து விஏஓலேருந்து நீங்கள் தாசில்தார் வரைக்கும் இந்த வீரர்களை கொண்டு வாங்க. நான்கே நான்கு காரணங்கள் தான் இதை நான் கேட்கறதுக்கான காரணம். ஒன்று, வேர்ல்டோடைய பெஸ்ட் பயிற்சி பெற்ற வீரர்கள், தொழில் திறனும் சரி இதுவுமே சரி. ரெண்டாவது ஃபிட்டாக இருப்பாங்க, ஹைலி டிசிப்ளின்டாக இருப்பாங்க, ஹானஸ்டாக இருப்பாங்க. அதே சமயம் தேசம் முதல்ல அப்படின்ற அந்த பற்று இருக்கும். இந்த 5 குவாலிட்டிஸ்க்காக நீங்கள் அக்னி வீரர்களை லேட்டரல் என்ட்ரியில் அரசாங்கத்துக்குள்ளே கொண்டு வரலாம். ரெண்டாவது மத்திய படைகள், குறிப்பாக railways, railway protection force, paramilitary forces, central industrial security ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் பார்க்கக்கூடியது. இப்போ யூஎன் மிஷனுக்கு நம்மளுடைய ரெகுலர் வீரர்கள் போகிறாங்க. அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இவங்களை உருவாக்கி ஒரு பிரைவேட், ஒரு குவாசி கவர்மெண்ட்டாக, ஒரு செமி கவர்மெண்ட்டாக ஒரு பிரைவேட் படையை உருவாக்குங்க, அவங்கள வெளியில் அனுப்புங்க. நூற்றுக்கணக்கான இடங்கள்ல இந்திய வீரர்களுடைய தேவை இருக்குது. இன்னொரு நாட்டு இராணுவத்தை ட்ரெயின் பண்ணுறதுக்கு இவங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். கமர்ஷியல் ஷிப்ஸோட ப்ரொடெக்ஷன் பைரசியில் ஆரம்பித்து இன்றைக்கி அங்கே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸ்டேட்டோடைய சென்ட்ரல் கவர்மெண்டோட aviation, bureau of civil aviation security, airport authority of India, இது எல்லாமே பாதிக்கு மேலே டிஃபென்ஸும் சேர்ந்தா இயங்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல நீங்கள் பக்காவாக பயன்படுத்தலாம். சிஐஎஸ்எஃப் உடைய தேவை எங்கெங்கெல்லாம் ப்ரைவேட்டில் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இவங்களை பயன்படுத்தலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, சமூக மாற்றத்தை, நம்ம அரசாங்கங்கள் எப்படி இயங்குது அப்படின்ற அதில் ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வரும். ஹோப் இதை ஆட்சியாளர்கள் கவனிப்பாங்க அப்படின்றத நினைக்கிறோம். நம்ம என்ன இடஒதுக்கீடு இருக்கோ அதே இடஒதுக்கீடு நம்ம எங்கேயும் மெயின்டைன் பண்ணலாம், அதில் ஒன்றும் பெருசாக ஆக போகிறது கிடையாது. பட் நிச்சயமாக ஒரு களஞ்சியத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். அவங்கள வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அரசாங்கங்கள் பயன்படுத்திக்கணும். தனியார் நிறுவனங்கள் ஜஸ்ட் ஆர்மியில் இருக்கவங்கள, இராணுவத்தில் இருக்கவங்கள செக்யூரிட்டின்னு மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்காத தொழில்நுட்பத்தெல்லாம் இராணுவத்தில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி ஒரு ஒரு ஸ்கூல்லையுமே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், நீங்கள் ஒரு இராணுவ அதிகாரியோ இல்லை ஒரு இராணுவ வீரரையோ நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகள் அந்த இருக்கக்கூடிய குழந்தைகளோட எதிர்காலத்தையுமே நம்மளால் ஷேப் அப் பண்ண முடியும். பல தனியார் நிறுவனங்களில் இதை ஊக்குவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஹையரிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய இமெயில் முகவரி இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கொடுங்க. இதற்கு உண்டான அதிகாரிகள் கிட்ட அங்கே இருக்கக்கூடிய எக்ஸர்வீஸ்மேன் வாட்ஸ்அப் குரூப்பில் கொண்டு போய் சேர்க்கிறோம். முதல் பேட்ச் ஆஃப் அக்னிவீர் இப்போ வெளியில் வருவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் பொக்கிஷமே நம்மக்கிட்ட இருக்குது. பயன்படுத்தி நம்ம நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு பார்க்குறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.